அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போற கதை பத்து ரூபாய்க்கு பதிமூன்று லட்சம். ஒரு அதிகாலை நேரம். கடைக்காரர் அப்பதான் அந்த கடையை திறந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு இளம் விதவை பெண் வேகமா வந்து பத்து ரூபாயை அந்த கடைக்காரர்கிட்ட கொடுக்குறாங்க. கடைக்காரர் அப்படியே ஒரு கேள்வியோட பாக்குறாரு, எதுக்கு இந்த பத்து ரூபா அப்படிங்கும்போது, நேத்து நான் உங்க கடையில சில பொருள்கள் வாங்கினேன், நூறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நூறு ரூபாய் கொடுத்தேன், எழுபது ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நீங்க முப்பது ரூபாய்க்கு பதிலா நாற்பது ரூபாய் மீதம் கொடுத்துட்டீங்க, அதனால இந்த பத்து ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. கடைக்காரர் கேட்கிறாரு, ஏமா நேத்து நீங்க பொருள் வாங்கும்போது ஒரு அஞ்சு ரூபாய்க்கு அவ்வளவு பேரம் பேசி வாங்குனீங்க, இப்ப இந்த பத்து ரூபாயை திருப்பி கொடுக்கறதுக்காக வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. பேரம் பேசுறது என்னுடைய உரிமை, அது நான் சரியான விலையில வாங்குறதுக்காக நான் பேசினேன், ஆனா இந்த பத்து ரூபா நீங்க தவறுதலா கூட கொடுத்தது, அதனால திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொல்றாரு, இந்த பத்து ரூபா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் தான் தவறுதலா கொடுத்துட்டேன், உங்க மேல எந்த தப்பும் இல்லை, இதுக்காக எதுக்கு காலையிலேயே வந்தீங்க அப்படின்னு கேட்கிறார். நான் நேற்று இரவே வந்தேன், நீங்க கடையை மூடிட்டு வீட்டுக்கு போயிட்டீங்க, அதனாலதான் இப்ப திரும்ப காலையில வந்திருக்கேன் அப்படின்னு. நீங்க எங்க வசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். அவங்க வசிக்கிற இடத்த சொன்ன உடனேயும் இவருக்கு பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த இடம் இங்க இருந்து ஏழு கிலோமீட்டர் இருக்கு. இந்த ஏழு கிலோமீட்டர் இந்த பத்து ரூபாயை கொடுக்கறதுக்காக, அதுவும் இரண்டு முறை, நேற்று இரவும் வந்திருக்கீங்க, இப்ப அதிகாலையிலயும் வந்திருக்கீங்க, இது என்ன ஒரு அவ்வளவு அவசரமான வேலையா அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் சொல்றாங்க, என்னுடைய கணவர் சமீபத்துலதான் இறந்து போனார், அவர் சொன்ன விஷயம், யாருடைய பொருளுக்கும் பணத்துக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டோம்னா யாருக்கு தெரியாட்டாலும் அந்த தவறு நமக்கு தெரியும். என்றைக்காவது ஒரு நாள் இறைவன் நம்மிடம் அந்த கணக்கை கேட்பார். அப்போ அதற்கான தண்டனை நமக்கு பதிலா நம்முடைய குழந்தைகளுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க கூடுதலா கொடுத்த இந்த பத்து ரூபாய் என் மனசை உறுத்திக்கிட்டே இருந்தது, இப்ப திருப்பி கொடுத்துட்டேன்னா நான் மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னு கொடுத்துட்டு திரும்பி போயிட்டாங்க. இப்ப இந்த கடைக்காரர் அப்படியே யோசிச்சு பாக்குறாரு. அவர் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல். உதவியாளரை கூப்பிட்டாரு, கடையை நீங்க பாத்துக்கோ, இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கல்லாவில இருந்து ஒரு முந்நூறு ரூபாய் எடுத்துக்கிட்டு நேர சந்தைக்கு போறாரு. சந்தையில போய் ஒரு குறிப்பிட்ட கடைக்காரரிடம், ஐயா நேத்து நான் உங்ககிட்ட சரக்கு வாங்கும்போது நீங்க எனக்கு முந்நூறு ரூபாய் அதிகமா கொடுத்துட்டீங்க, அதை திருப்பி கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த கடைக்காரர் அவரை பாக்குறாரு, இந்த முந்நூறு ரூபாயை திருப்பி கொடுக்கறதுக்கா இவ்வளவு அதிகாலையில வந்தீங்க, அடுத்து நீங்க பொருள் வாங்கும்போது நம்ம இதை பாத்துக்கலாமே, நாளைக்கு கூட நீங்க கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்றாரு. ஐயா நாளைக்கு வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனான்னு எனக்கு தெரியாது, இந்த முந்நூறு ரூபா கூடுதலாக கொடுத்த விஷயம் உங்களுக்கும் தெரியாது, இதை நான் அப்படியே வச்சுக்கிட்டேன்னா என்னுடைய மனசாட்சி என்னை உறுத்துது. கூடுதலா இருக்கக்கூடிய பணம் என்றைக்காவது ஒரு நாள் இறைவன் நம்மிடம் கணக்கு கேட்பார். அப்போ அதற்கான தண்டனை எனக்கு பதிலா என்னுடைய குழந்தைகளுக்கு வரக்கூடும். அதனால இந்த முந்நூறு ரூபாய் இப்போ உங்ககிட்ட கொடுத்தாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு கொடுத்துட்டு கடைக்கு போயிட்டார். இப்ப இந்த முந்நூறு ரூபாயை வாங்கின கடைக்காரர் யோசிச்சு பார்க்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய நண்பர்கிட்ட இருந்து மூன்று லட்சம் ரூபாய் பணம் வாங்கினவர் அதை திருப்பி கொடுக்கறதுக்குள்ள அவர் இறந்து போயிட்டார். இவர் பணம் வாங்கிய தகவல் அந்த வீட்டுல யாருக்குமே தெரியாது. அதனால யாரும் கேட்கல, இவரும் கொடுக்கல. இருந்தாலும் அந்த மூன்று லட்ச ரூபாய் இருக்கு அப்படிங்கிறது அவருடைய மனசாட்சியில ஒரு உறுத்தலாவே இருந்தது. இப்ப இவர் சொன்ன செய்தியை கேட்டவுடன், தண்டனை குழந்தைகளுக்கு கிடைக்குங்கிற செய்தியை கேட்டவுடனே இவருக்கு ஒரு சின்ன பயம் வந்துருச்சு. வட்டி கணக்கெல்லாம் போடுறாரு. எல்லாம் போட்டு பார்த்தா பதிமூன்று லட்ச ரூபா வருது. நேரா வங்கிக்கு போனாரு, பதிமூணு லட்ச ரூபாயை எடுத்தாரு. நேர அந்த நண்பருடைய வீட்டுக்கு போனார். அவருடைய மனைவி குழந்தைகளோட இருந்தாங்க. நேரா போய் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டார். பணத்தை அப்படியே கொடுத்துட்டு சொன்னார், உங்களுடைய கணவரிடமிருந்து நான் வாங்கிய தொகை இப்ப வட்டியோட கொடுத்துருக்கேன். இது நான் கொஞ்ச நாளாவே எப்படி கொடுக்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னுடைய மனசாட்சி உறுத்தல் காரணமாக இப்போ உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அந்த பதிமூணு லட்சம் ரூபாயை வாங்கிய பெண் அந்த பத்து ரூபாயை கடைக்காரரிடம் கொடுக்க வந்த விதவை பெண். அவள் கொடுத்த அந்த பத்து ரூபாய் அப்படியே மாறி மாறி சென்று அவளுக்கு பதிமூன்று லட்சம் ரூபாயாக திரும்பி வந்தது. இது இறைவனுக்கு பயந்து மனசாட்சியோடு வாழ்பவர்களுக்கு கிடைத்த பரிசு. நன்றி.